ஹாய் ஃபோக்ஸ், என்னடா பண்ணி வச்சிருக்க? பொட்டை எடுத்து ஒட்டி வச்சிருக்கான். நாங்கள் வந்து எங்கள் அத்தையோட வீட்டுக்கு போகிறோம். அதாவது இவங்களோட அண்ணி. இங்கே வாங்கம்மா. இவங்களோட அண்ணி எத்தனை வருஷம் கழிச்சு அவங்க அண்ணி வீட்டுக்கு, உங்கள் அண்ணி வீட்டுக்கு போகிறீங்க?
20 வருஷம் ஆச்சு.
20 வருஷம் கழிச்சு அவங்க அண்ணன், கூட பிறந்த அண்ணனோட ஒய்ஃப் வீட்டுக்கு போகிறாங்க. ஹாய் சொல்கிறா. அது ஹாய் சொல்லு. சொல்ல மாட்டியா? ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப வருஷம் ஆச்சுல, நீங்கள் அப்புறம் எப்போ வருவீங்க, வந்துட்டு போய்க்கோங்க அப்படின்னு சொல்லி அத்தை சொன்னாங்க. அதனால சரின்னு சொல்லி இன்றைக்கி போகிறோம். திருப்பூரில் இந்த அங்கிரிப்பாளையத்தில் ஒரு வீடு இருக்குது, அத்தையோட வீடு. ஸோ அங்கே தான் போக போகிறோம். நீங்களும் வாங்க. 20 வருஷம் கழிச்சு போகிறோம், ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சு போடுவாங்களா அப்படின்னு தெரியல. பட் அவங்க கூப்பிட்ருக்காங்க, லஞ்சுக்கும் சேர்த்தா இன்வைட் பண்ணியிருக்காங்க. பொதுவாக வந்து யார் வீட்டுக்கு நாங்கள் போகிறதுனாலும் இந்த 12லேருந்து 3 மணி வரைக்கும் நாங்கள் போக மாட்டோம். ஏன்னா எல்லார் வீட்லேயும் சாப்பிட்ற நேரம், அந்த டைமில் நம்ம போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுருவோம். ஆனால் இது எங்கள் அத்தை வீடு, உரிமையாக நாங்கள் போகிறோம். அத்தையும் உரிமையாக எங்களை கூப்பிட்ருக்காங்க, நாங்களும் உரிமையாக போகிறோம். வாங்க நீங்களும் போகலாம். போலாமா? தண்ணி முதல் குடிங்க, விக்கல் பார். வண்டி அந்த லாஸ்ட்ல நிறுத்தலாங்களா?
நிப்பாட்டுப்பா. அந்த ஓரம் போய் நிப்பாட்டு. பைக்கு நிற்கிது பாரு, அந்த ஓரத்துக்கு பாரு.
ஆமாங்க. ஆ சரிங்க. இந்த சுகர் கொஞ்சம் பிடிங்கடா. ஃபஸ்ட் டைம் வரோம்ல, அந்த கை காட்டாதோ. சுகர்னா உடனே வந்துடுவான். ஆ இந்த சக்கரை சாப்பிட்டா ஒன்றாகாது. வா தம்பி, பிடிங்கம்மா. சர்வேஸ் அதை ஆஃப் பண்ணிட்டு வாடா இங்கே. சர்வேஸு என்னங்க? கருவாட்டு குழம்பு. ஆமாங்க, வேற எங்கேயும் அவ்வளோ டேஸ்ட்டாக கருவாட்டு குழம்பு நான் சாப்பிட்டது இல்லை, இங்கே தான் சாப்பிட்ருக்கேன். அதெல்லாம் இல்லைங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ மொறு மொறுன்னு லேசாக தோசை. அந்த கவுண்டமணி சொல்லுவான்ல, பேப்பர் தோசைனா இந்த பக்கம் இருக்கிறவங்க அந்த பக்கம் தெரியும். எங்கள் அக்கா கண்ணு தெரியுது. ஏன்டா அப்படி பண்ணுறான்? நீயும் போடா சர்வேஸு. ஏன் என்ன பண்ணுறான் அவன்? ஆளாளுக்கு என்னோட பாட்டி என்னோட பாட்டின்னு சண்டை. என்னங்க போட்டிருக்கீங்க இதில் இப்போ?
இப்போ வெங்காயம், தக்காளி, கருவேப்பந்தழை, பூண்டு, இஞ்சி, பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா.
ம் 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 ம். எப்போ கருவாட்டு குழம்பு செஞ்சு கொடுக்குறீங்க?
கருவாட்டு குழம்பு கருவாடு இல்லை, மூஞ்சிருச்சு. நீ ஊருக்கு போனால் தான் வாங்கிட்டு அடுத்து நீ எப்போ வந்து கருவாடு வாங்கிட்டு வரேன்.
இல்லை இன்னைக்கு இல்லை, எப்போ அடுத்து செஞ்சு கொடுக்குறீங்க? அங்கே வந்துருங்க இனி அடுத்து.
இன்னையெல்லாம் வேலைக்கு போகிற பிஸியாகிடுவேன்.
ஆ சரி சரி. வேலைக்கு போகிறீங்களா?
ஆமாம், நேற்றுலேருந்து என்ன பண்ணுற விடமாட்டேங்கிறாங்க.
ஏங்க சார்? என்னங்க சார்? ஆ
சரி, வீட்டில் இருந்தால் நம்மளுக்கு வெயிட் போட்டிருக்குன்ட்டு நேற்றுலேருந்து கிளம்பிட்டேன்.
ம். மகேஷ் ஒன்றும் சொல்லுங்களா?
மகேஷா ஏதாவது வலிக்குன்னு சொன்னாதான் சொல்லுவாள்.
மனமாக இருக்குது.
மனமா இருக்கா?
ஆ பாடு என்னமே. நாங்கள் ரெகுலராக சாப்பிட்ற ஸ்டைல் எங்களுக்கு போர் அடிச்சிருச்சு, அதனால உங்கள் ஸ்டைலில் செய்யுங்க. போடுங்க. இது ஆக்சுவலி பந்து இல்லை, என்னது கொப்பரைக்காய், கொப்பரை தேங்காய் கொடுத்தாங்க. இங்கே கண்டா என்ன விளாண்டுருக்கான் பாரு. உடச்சிட்டியா? அக்கா தான் உடைச்சாங்களா?
கொடுத்தா பெரிய நம்ம தான் பண்றோம், குழந்தைங்க இல்லை. அவ அப்படித்தான்.
எத்தனை வருஷம் கழிச்சு சொல்லி கொடுக்குறீங்க குழந்தையாக்கு சிக்கனத்தை?
அதான் சொல்றேன், அவ அப்படித்தான் போட்டுக்கலாமா, மீனை மட்டும் கழுவிட்டு வந்து கொடுத்துட்டா.
ஆ, எங்களெல்லாம் மிரட்டி மீன் பிடிச்சிட்டு இருந்தீங்கல்ல, இப்போ உங்களை மிரட்டுருக்கோம்.
நான் நல்லதான் சொல்றேன்னப்பா, நான் இதெல்லாம் சொல்ல செய்யறது நம்ம தான்.
ஆ,
அப்புறம் பாத்திரம் கிடக்குது, அப்புறம் கழுவுனா இப்படி ஒவ்வொன்றுக்கு எடுத்து போடுவோம்.
பாத்திரம், ஆமாம் பாத்திரம் நிறையா சேர்ந்து கழுவணும்.
அதையும் சொல்றேன். அப்போ சொல்லக்கூடாது பிள்ளையில நீ தான் பண்றாங்கன்னு. பசங்க பண்றாங்க, பசங்க சோத்தை போட்டு நோட் கொட்டாட விளையாடுதுங்க. அது தட்டு தான், அதுக்கு வேற என்ன பண்ண போறோம்?
இத்தனை வருஷமா வராத கோபம் எப்படி சடப்படன்னு வெட்டிக்குது பாருங்க.
இது பரவாயில்ல,
அத்தை உங்களை கிண்டல் பண்றாங்க, சட்டி உயரம் கூட இல்லைன்னு.
அதான் தெரியுது.
20 வருஷமா குளிர்விட்டு போச்சுங்க குழந்தையாளுக்கு. ஏன்னா அவங்களுக்கு கொடுத்து தங்க, நீ எடுத்து உள்ள போடக்கூடாது.
அவங்களுக்கு கொடுத்துரு.
அத்தை அச்சச்சோ எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறாளே அப்படிங்கிறாங்க.
வருவோம்மா, வாங்க வாங்க.
அத்தை இதெல்லாம் குட்டி குட்டியா வச்சிருக்கீங்களா, அழகா இருக்கு.
நீங்களும் பெரியதானே வாங்க வாங்க.
அக்காளுக்கு பாட்டி தான், அக்காளுக்கு தான் முதல் பாட்டி.
சண்டை சண்டை பாத்தியா பாத்தியா,
நீ வாடா, நீ வாடா.
இங்க வேறு, இங்க என் பையன் கிள்ளி வச்சது காட்டு.
சொல்லி வச்சு அப்படி காயம் பண்ணி வச்சுக்கிறவ கூடாது. ஏன் பாட்டி? ஐயோ, கடவுளே, நச்சு போடாத. நச்சு போடாத, கோவம் படுது, கோவம் படுது. சரி.
உள்ளேயே கை நீட்டின என்ன பழக்கம் இது, பிள்ளை கை நீட்டுறது?
சரி, ஏய், என் பையன். ரசம்.
மீன் குழம்பு, ரசம், மட்டன் குழம்பு, வெள்ளை சாப்பாடு.
இல்ல வாய்க்கு வச்சிருக்கேன்.
நீங்க வரீங்களா நாங்க வரதா?
நீங்க வாங்க சொல்லு.
நாங்க வரட்டுமா? ஓகே, நெக்ஸ்ட் டைம் இருக்கிற மாதிரி வாங்க. ஓகே, பாய்.
ஆத்தாக்கு பாய் சொல்லிருங்க. அக்காக்கு
அக்காக்கு பாய்.
பாட்டி எங்க? பாட்டி வந்தாச்சு. பாட்டி என்னோட வச்சுக்கலாம்.
அவ என்னோடதுன்னு சொன்னா விடு. பாட்டிக்கு தான் கிடைக்கும்.
சரி மகா. ம், பாய் கௌரி, பாய். வாங்க அண்ணா, பாய்.
கூப்பிடு கலை, பார்த்துட்டு பாய்.
அத்தை வாங்க அத்தை.
சரி வாங்க, அடுத்த வாரத்துல.
அத்தை வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததும் என்னென்ன கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதாவது எப்பயுமே ஒரு அம்மா வீட்டுக்கு போகும்போது அவங்களுக்கு வந்து என்னென்னலாம் பேக் பண்ணி கொடுப்பாங்க, இதை எடுத்துகிட்டு போ, அதை எடுத்துகிட்டு போன்னு சொல்லி எல்லாம் கொடுத்து அனுப்புவாங்களோ, அந்த மாதிரி இந்த தடவை எங்கள் அம்மாவுக்கு வந்து அரைச்சி தோசை மாவு முத கொண்டு பேக் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க அத்தை. எனக்கு பார்க்குற ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா எனக்கெல்லாம் கிடைக்கிற ஒரு ஹாப்பினஸ் வந்து அம்மாவுக்கு கிடைக்கல 20 இயர்ஸாக, இப்போ கிடைக்குது அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு காட்டுறவாங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க ஆதன் இது எல்லாத்துக்கும் வாங்கி வாங்கி கொடுத்துட்டு இருந்தான். ஏண்டா பரிமாறிட்டு இருந்தல்ல, நான் உனக்கே கொடுத்துட்டு இருக்காங்க பாரு. நான் I think நம்ம ஊர்ல தான் வந்து இந்த மாதிரி ஏதாவது விஷயத்துக்கு ஸ்வீட் கொடுத்துட்டு போனா திரும்பவே நமக்கும் கொஞ்சம் போட்டு கொடுத்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். வேற எந்தெந்த ஸ்டேட்லலாம் அந்த மாதிரி ஒரு கல்ச்சர் இருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க. அங்க விருந்து வச்சதும் பத்தாதுமே இங்க பாருங்க எவ்வளோ போட்டு கொடுத்துருக்காங்க. மட்டன் இது அப்பாவுக்கு கொடுத்துருக்காங்க, சிக்கன் இதுவும் அப்பாக்கு. இங்க பாருங்க அப்பா தோசை மாவு முத கொண்டு ஊற்றி கொடுத்துருக்காங்க அத்தை. அங்கே போய் என் குழந்தையா கஷ்டப்பட்டு மாவு அரைப்பா, அதனால இப்போவே எடுத்துகிட்டு போயிரு, நான் ஒருத்திக்கு வேண்டி என்ன பண்ணுறேன்னு சொல்லி கொடுத்து விட்டாங்க. அப்புறம் இது வந்து ஃபுல்லாக மட்டன் குழம்பு, அப்புறம் மாதுளம்பழம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் இப்படி பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. கிள்றான். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க சொல்லு.